பொன்னி சீரியலில் பொன்னி கதாபாத்திரம் நடிக்கும் நடிகையுடைய பயோகிராஃபியும் அவங்க எப்படி இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்தாங்க அப்படிங்கிறதையும் அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யமான தகவல்களை இப்போ இந்த இடத்துல பார்க்கலாம். பொன்னி சீரியலில் பொன்னி கதாபாத்திரம் இருக்கும் நடிகையோட நிஜ பேர் வைஷ்ணவி சுந்தர். இவங்க செப்டம்பர் 12 1999ஆம் ஆண்டு புதுக்கோட்டையில் தான் பிறந்திருக்காங்க. இவங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாமே புதுக்கோட்டையில் தான். இவங்க பிஎஸ்சி பிசியோதெரப்பி படிச்சிருக்காங்க. வைஷ்ணவி இவங்க பார்க்குறதுக்கு மாடல்கள் மாதிரி இருந்தாலும் அவங்க பக்காவான தமிழ் பொண்ணு தாங்க. அதாவது வைஷ்ணவி அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே டிவியில் நடிக்கணும் அப்படின்னு ஆசை இருந்திருக்குது. அதாவது சிவகார்த்திகேயனுடைய ஷோக்கள் எல்லாம் பார்க்கும்போது நம்மளும் இந்த மாதிரி டிவி ஷோலாம் நிறைய பண்ணணும் அப்படின்னு வைஷ்ணவி அவங்களுக்கு ஆசை இருந்திருக்குது. ஆனால் அவங்க வீட்லேயோ படிப்படின்னு படிப்புக்கு ரொம்பவே முக்கியம் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு படிப்புக்கு ரொம்ப தூரமாக இவங்க நடி நடின்னு டிவிக்கு நடிக்க வந்துட்டாங்க. அதாவது வைஷ்ணவி அவங்க காலேஜ் படிக்கும்போது வீட்டுக்கு தெரியாமல் ஆல்பம் சாங்கில் நடிச்சிருக்காங்க. நீ சாயாதடி ஆல்பம் சாங்கும் ஒன் சைடு கால் போடுற ஆல்பம் சாங்கில் நடிச்சிருக்காங்க. அந்த ஆல்பம் சாங்லாம் லோக்கல் சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது வீட்டுக்கு தெரிஞ்சு போய் வீட்டில் இதை பார்த்துட்டு நீ இனிமேல் என்ன பண்ண போகிற படித்து முடிச்சுட்டுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வைஷ்ணவி அவங்களோ நான் சென்னையில் போய் வேலை பார்க்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. உடனே வைஷ்ணவி வீட்டில் பணம்லாம் கொடுத்து போய் ரூம் எடுத்து தங்கி படி ஒழுங்காக வேலைக்கு போன்னு சொல்லிட்டு வைஷ்ணவியை சென்னைக்கு அனுப்பியிருக்காங்க. வைஷ்ணவி அவங்க பொய் சொல்லிட்டு வந்து நடிக்கணும் அப்படின்னு நிறைய ஆடிஷன்லாம் கலந்துக்கிட்டு இருக்காங்க. டிக்டாக்ல நிறைய வீடியோவில் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அதன் மூலியமாக தான் இவங்களுக்கு பிரபல தொலைக்காட்சி டெலிகாஸ்ட் ஆன ரன் சீரியலில் ரம்யா கதாபாத்திரம் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வைஷ்ணவி அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அதன் மூலமாக தான் சின்னத்திரைக்கு நடிகையாக வைஷ்ணவி அவங்க அறிமுகமாயிருக்காங்க. அதன் பிறகு பிரபல தொலைக்காட்சி டெலிகாஸ்ட் ஆன ராஜாராணி சீசன் 2ல் ஹீரோவோட தங்கச்சி கதாபாத்திரத்தில் வைஷ்ணவி அவங்க நடிச்சிருந்தாங்க. அதாவது வைஷ்ணவியும் ஆலியா மனசும் ஒரே சீரியலில் ஒன்றா நடிச்சிருந்தாங்க. இவங்களை பார்த்தா நிறைய பேர் ரெண்டு பேர் வாய்ஸும் ஒரே மாதிரி இருக்குன்னு கேள்வி கேட்டாங்க. அதுக்கு வைஷ்ணவியும் ஆலியா மனுஷங்களும் ரிவ்யூஸ் பண்ணியிருந்தாங்க. இது எங்களுடைய ரியல் வாய்ஸு அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே சொல்லியிருந்தாங்க. இந்த காலத்தில் வாய்ஸு கூட வா இப்படி ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் காலம் போய்கிட்டு இருக்குது. வைஷ்ணவிங்க சமீபத்தில் சவுத் இந்தியா டேலண்ட் அப்படிங்கிற அவார்டு வாங்கியிருக்காங்க. வைஷ்ணவிங்க உங்கள் வீட்டில் சென்னையில் போய்ட்டு யூபிஎஸ்சி படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இவங்க இப்போ சீரியல் நடிச்சிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு கட்டத்தில் வைஷ்ணவிங்களுக்கு படிப்பும் செட் ஆகாமல் வாய்ப்பும் கிடைக்கல, ஊருக்கு பக்கம் போயிடுவோம் அப்படின்னு கிளம்புன நேரத்தில் தான் உங்களுக்கு சீரியலில் அடுத்தடுத்து நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்குது. அது வைஷ்ணவிங்களுக்கு கேமராவை எப்படி ஹேண்டில் பண்ணுறது கூட தெரியாமல் இருந்த நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா பொன்னி சீரியலில் லீடு ஹீரோயின் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியலும் ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்குது. ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் கிடச்சிருக்குது. பொன்னி சீரியலில் சபரி பொன்னி ரியல் கபில் ரியல் கபிலானா நல்லா தான் இருக்கு அப்படின்னு ரசிகர்கள் பலரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியலில் பொன்னி உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக தனித்துவமாக செயல்படுறாங்க. இவங்களுக்கு ஹீரோ சபரி ரொம்பவே வந்து உதவி பண்ணுறாரு. ஆனால் எந்த ஹெல்ப்ஃபுல்லும் தேவையில்லை அப்படின்ட்டு ஹீரோவை எதிர்த்து பொன்னி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஹீரோயின் தான் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்ன நடக்க போகுது என்னங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ பொன்னி சீரியல் நடிகை பொன்னி தான் பிரபலமாக சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க.
பொன்னி சீரியல் வைஷ்ணவி அவங்களுக்கும் சிறகடிக்க சீரியல் முத்தவங்களுக்கும் இன்னைக்கு உங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. உங்களுடைய திருமண முடிவை பொன்னியை தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்த ரசிகர்கள் பலரும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. சிறகடிக்க சீரியல் வெற்றி வசந்த் அவர்கள் ஃபர்ஸ்ட்டு வைஷ்ணவங்கள்ட்ட காதலை ப்ரொபோஸ் பண்ணும்போது வைஷ்ணவி அவங்க ஏற்றுக்கலையா. வெற்றி வசந்த் அவர்கள் என்னுடைய காதலை கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படின்னு ரொம்பவே வெயிட் பண்ணாராம். 2 மாதம் கழிச்சு தான் வைஷ்ணவி அவங்க உங்களுடைய காதலுக்கு ஓகே சொல்லி இப்போ பெற்றோர் சம்மதத்துடன் இவங்களுடைய காதலை திருமணம் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. இவங்களுடைய காதல் உண்மையான காதல் அப்படிங்கிறது நிரூபிக்கும் விதமாக வைஷ்ணவி அவங்க ஒரு பேட்டியில் அவங்களுடைய ஓல்டு லவ் ஸ்டோரியை பற்றி ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எதுவுமே தெரியாமல் இருக்கும்போது ஒரு நபரோட அறிமுகம் எனக்கு கிடச்சிச்சு. அந்த நபரும் நானும் காதலிச்சோம். ஆனால் நான் காதலிச்ச நபரோ வேறொரு பொண்ணுடன் தொடர்பில் இருக்கிறத நான் பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த காதலில் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு நான் விலகியிருந்தேன். காதலே வேணாண்டு ஒதுங்கியிருந்த ஒரு பொண்ணோட மனசில் தான் லவ்வபிள் பாயா குடியிருக்காரு வெற்றி வசந்த் அவர்கள். வெற்றி வசந்தும் வைஷ்ணவியும் காதலிச்சு தான் திருமணம் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு பாசிட்டிவான கருத்துக்கள் வந்தாலும் இன்னும் ஒரு சிலரோ நெகட்டிவான கருத்துக்களை பரப்பிட்டு வர்றாங்க. அதாவது வைஷ்ணவி அவங்களுக்கு இஷ்டம் இல்லாமல் தான் வைஷ்ணவிக்கும் வெற்றி வசந்த் அவர்களுக்கும் திருமணம் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு சில வதந்திகள் வந்துச்சு. இதெல்லாம் பார்த்தோன்னா வைஷ்ணவி அவங்களே ஓப்பனப்பாக சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதாவது வெற்றி வசந்த் அவர்களை நான் காதலிச்சு தான் திருமணம் பண்ணியிருக்கேன், என்னுடைய சம்மதத்துடன் எங்கள் ரெண்டு பேருக்கு திருமணம் நடந்திருக்கு, தயவுசெய்து சில வதந்திகள்லாம் பரப்பாதீங்க அப்படின்னு வைஷ்ணவிங்களே கேட்டிருக்காங்க. நீங்கள் பொன்னி சீரியலை விரும்பி பார்ப்பீங்களா? இந்த சீரியலில் உங்களுடைய நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் ரெட் ஆப்பிள் 2.0 சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.